வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் 18 சித்தர்களுள் ஒருவரான பட்டினத்தார் என்ற சித்தருடைய ஒரு பாடலை விளக்கத்தோடு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பட்டினத்தார் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் கையில் கரும்பு வச்சுருப்பார். அந்த கரும்புக்கு கூட ஒரு தத்துவம் உண்டு. அந்த கரும்பினுடைய மேல் பகுதியிலேருந்து அடிப்பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சுவையை வச்சு மனித வாழ்க்கையை குறிப்பிடக்கூடிய ஒரு அறிஞர் அப்படின்னு நம்ம பட்டினத்தார் குறிப்பிடலாம். அப்படிப்பட்ட பட்டினத்தார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாழ்க்கை நிலையில்லாதது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமானது தான். ஆனால் அதை புரிஞ்சுக்காம எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 3 காலகட்டம் தான். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பட்டினத்தார் விரிவாக இந்த பாடலில் குறிப்பிடுறார். அது எதை வச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சங்கு வச்சு குறிப்பிடுறார். இப்போ சங்கு நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சு சங்கில் பால் ஊற்றுவாங்க பிறந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறுதி காலத்தில் இறந்து போகிறப்போ சங்கு ஊதுவாங்க. இது ரெண்டு கேள்விப்பட்டிருப்போம். அது இல்லாமல் இடையில திருமணத்தின் போதும் அந்த சங்கு அப்படிங்கிறது ஊதப்படும். இதை நம்ம ஆண்டாள் பாடல் மூலமாக கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுவது. அந்த வரிசங்கம்ங்கிறது இங்கே சங்க குறிக்கூடிய ஒரு சொல். அப்போ இதை வச்சு பட்டினத்தார் என்ன பண்ணுறார் அப்படின்னா பாடலை விளக்குறாரு. இப்போ ஆண்டாள் பாடலுக்கும் பட்டினத்தார் பாடலுக்கும் சம்மந்தம் இல்லை, ஒரு தொடர்புக்காக நான் சொன்னேன், அதாவது புரியறதுக்காக சொன்னேன். மற்றபடி இப்போது சங்க எப்படியெல்லாம் வாழ்க்கையில் காட்சிப்படுத்தியிருக்கிறாரு, வாழ்க்கையில் அந்த 3 முறை அந்த சங்கானது பயன்படுகிறது, அதை எப்படி பட்டினத்தார் பாடலை விளக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதல் சங்கு அமுது ஊட்டும், மொய் குழலார் தம்மை நடுச்சங்கம் நல் விலங்கு பூட்டும், கடைச்சங்கம் ஆம்போது அது ஊதும், அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம். இதில் சொல்கிறாரு பாருங்க, முதல் சங்கு அமுது ஊட்டும். நாம் பிறக்கிறப்போ முதல் சங்குங்கிறது இதுதான் முதல்ல நமக்கு வாழ்க்கையில் பயன்படக்கூடிய சங்கு. இது நமக்கு அமுது ஊட்டுங்கிறாங்க. அமுதுன்னா பால். இப்போது அந்த குழந்தையானது தாயினுடைய அந்த கருவறையிலேருந்து வந்ததுக்கப்புறம், இந்த பூமியில் பிறந்ததுக்கப்புறம் அந்த தாய்ப்பால் இல்லாமல் அவங்க சங்குலேயும் பால் புகட்டுவாங்க, சங்குலேயும் பால் ஊற்றுவாங்க. அதுதான் அந்த குழந்தைக்கு முதல் சங்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, உடைய வாழ்க்கையில் முதல் சங்கு தொடங்கி விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுதான் முதல் சங்கு அமுது ஊட்டும். அடுத்து பாருங்களேன், இரண்டாவது வரி, அடுத்த வரி பாருங்கள். மொய் குழலார் தம்மை. மொய் குழலார் அப்படின்னா அதாவது வண்டுகள் மொய்க்கக்கூடிய பூக்களை சூடிய மகளிர்னு அர்த்தம். குழலார் அப்படின்னா கூந்தலை உடையவர்கள்னு அர்த்தம். குழல்னா கூந்தல், மொய் குழலார்னா மொய்க்கிறது. எது மொய்க்கும் அப்படின்னா வண்டுகள் மொய்க்கும். பெண்கள் கூந்தலில் எப்போ வண்டுகள் மொய்க்கும் அப்படின்னா பூக்கள் சூடியிருக்கும் போது. அதைத்தான் இங்கே மொய் குழலார் அப்படின்னு பெண்களை பட்டினத்தார் குறிப்பிடுறார். மொய்குழலார் தம்மை, அதாவது பெண்களாகிய அவர்கள் தம்மை நடுச்சங்கம், நடுச்சங்கம்ங்கிற போது அந்த திருமணத்தின் போது ஊதப்படக்கூடிய சங்கு, அதான் நடுவில் ஊதக்கூடிய சங்கு. அதே சொல்கிறாங்க நல் விலங்கு பூட்டும். நல் விலங்கு என்பது விலங்கு என்பது இந்த தலை கட்டுறது, அதாவது குடும்பமாகிய ஒரு உறவில் இணைக்கிறது, அதான் நடுச்சங்கம். இந்த இடத்துல சங்கம் அப்படிங்கிறது சங்கு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான். அப்போது மொய்குழலார் தம்மை நடுச்சங்கம் நல்விலங்கு போட்டும். நல்விலங்கு அப்படின்னா அந்த திருமணமாகிய அந்த தலையில் பந்தத்தில் கட்டுறது அப்படிங்கிற அர்த்தத்தில் இங்கே சொல்கிறாங்க. அதான் அப்போது முதல் சங்கு அமுது ஊட்டும், மொய்குழலார் தம்மை நடுச்சங்கம் நல் விலங்கு பூட்டும். அப்போது குழந்தை பருவத்தில் சங்கானது பால் ஊட்டுறதுக்கு பயன்படும். இடைப்பட்ட பருவம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருமண பருவம், அந்த நேரத்தில் இசைக்கருவியாக ஒலிக்கக்கூடிய அந்த சங்கானது அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த பூக்களை சூடி இருக்கக்கூடிய மகளிரை ஒரு ஒரு பெண்ணாக, ஒரு மனைவியாக இல்வாழ்க்கையில் ஈடுபடுத்தும். அந்த ஆணும் பெண்ணும் சந்திக்கக்கூடியது, அவங்க ரெண்டு பேரும் இணையக்கூடியதுக்கு ஒரு இணைப்பாக இருக்கக்கூடியதாக அந்த இரண்டாவது சங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சொல்கிறாரு பாருங்களேன், கடைச்சங்கம் ஆம் போது அது ஊதும். வாழ்வினுடைய கடைசி பகுதியாக விளங்கக்கூடிய அந்த மரண காலம், அந்த அப்பவும் அது ஊதும். எது? சங்கு ஊதப்படும். அம்மட்டோ நாம் இந்த பூமியில் வாழ்ந்த காலம் அவ்வளவுதான். இம்மட்டோ இவ்வளவு காலமாக நாம் பூமி வாழ்ந்த நலம், நாம் எவ்வளவு காலம் நம்ம இந்த பூமியில் வாழ்ந்தோம் அப்படிங்கிறத நம்மால் என்ன பண்ண முடியல, தெரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போ இவ்வளவு தான் வாழ்க்கை. மூணே மூணு சங்கு தான் வாழ்க்கையில் இருக்குது. பிறப்பின் போது ஒரு சங்கு, இடைப்பட்ட காலத்தில் ஒரு சங்கு, கடைசியில் முடிவின் போது ஒரு சங்கு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த நிலை வந்து மாறிடுச்சு. இப்போ பிறக்கிறப்போ பிறந்த குழந்தைக்கு சங்கில் பால் புகட்டுறாங்களா, இல்லை திருமணத்தில் சங்கு ஊதப்படுதா, இல்லை இறப்பின் போது சங்கு ஊதுறாங்களா, இப்போலாம் குறைஞ்சி போச்சு. ஆனால் அந்த மூன்று சங்கு தான் வாழ்க்கை. அதாவது வாழ்க்கையை பகுத்து பார்க்கக்கூடிய நிலை. அப்போது முதல் சங்கங்கும் போது நம்ம வந்துட்டோம். இடைச்சங்கம் அதாவது திருமணங்கும் போது நம்ம ஒரு பாதி வாழ்க்கை வாழ்ந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். கடைசியில் சங்கு ஊதுறப்போ அதோடு நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதில் முதல் சங்கு என்பது ஊதப்படும் போது, அதாவது அங்கே ஊதப்படுவதெல்லாம் ஊற்றுவாங்க, அந்த பால் ஊற்றுவாங்க, அப்போ நமக்கு பெருசாக தெரியாது. அந்த இடைச்சங்கம்னு சொல்லும்போது அந்த திருமணத்தின் போது ஊதப்படக்கூடிய சங்கு கேட்கும். அடுத்து கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லும்போது கடை சங்கு அப்படிங்கிறப்போ அப்போ நமக்கு ஊதுற சங்கு வந்து என்ன ஆகாது, நமக்கு கேட்காது, இறந்து போனவங்களுக்கு கேட்காது. அப்போது அந்த வாழ்க்கைங்கிறது இவ்வளவு தான். அப்போ இதில் எவ்வளவு காலம் நம்ம நல்லா இருந்தோம், அப்படிங்கிறத நம்மளால் அறிஞ்சிக்க முடியல. அப்போ வாழ்க்கை என்பது இவ்வளவுதான். அந்த வாழ்க்கையை அந்த மூன்று சங்குகள் மூலமாக பட்டினத்தார் வந்து என்ன பண்ணியிருக்கிறார், விளக்கி இருக்கிறார். இது பட்டினத்தார் பாடல் எல்லாமே தத்துவ பாடல் தான், நிலையாமையை சொல்லக்கூடிய பாடல் தான். அந்த வகையில் இந்த பாடல் வந்து ஒரு சிறப்பான பாடலாக அந்த பிறப்பு, திருமணம், இறப்பு இந்த மூன்றையும் சங்கோட தொடர்புபடுத்தி பட்டினத்தார் இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.